Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நோயற்ற வாழ்விற்கு 30 குறிப்புகள். 1. தண்ணீர் நிறைய குடியுங்கள். 2. காலை உணவு ஒரு அரசன் அல்லது அரசி போலவும், மதிய உணவு ஒரு இளவரசன் அல்லது இளவரசி போலவும், இரவு உணவு யாசகம் செய்பவனைப் போலவும் உண்ண வேண்டும். மூன்றாவது, இயற்கை உணவை, குறிப்பாக பழங்களை அதிகமாக எடுத்துக்கொண்டு பதப்படுத்தப்பட்ட உணவை தவிர்த்து விடுங்கள். 4. உடற்பயிற்சி மற்றும் பிரார்த்தனைக்கு நேரம் ஒதுக்குங்கள். ஐந்தாவது, தினமும் முடிந்த அளவு விளையாடுங்கள். ஆறாவது, நிறைய புத்தகம் படியுங்கள். 7. ஒரு நாளைக்கு 10 நிமிடம் தனிமையில் அமைதியாக இருங்கள். 8. குறைந்தது 7 மணி நேரம் தூங்குங்கள். ஒன்பதாவது, குறைந்தது 10 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். 10வது, உங்களை ஒருபோதும் மற்றவருடன் ஒப்பிடாதீர்கள். அவர்கள் பயணிக்கும் அல்லது மேற்கொண்டிருக்கும் பாதை வேறு, உங்கள் பாதை வேறு. 11. எதிர்மறையான எண்ணங்களை எப்பொழுதும் மனதில் நினைக்காதீர்கள். 12. உங்களால் முடிந்த அளவு வேலை செய்யுங்கள். அளவுக்கு மீறி எதையும் செய்யாதீர்கள். 13வது, மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதில் உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். 14வது, நீங்கள் விழித்திருக்கும் போது எதிர்காலத்தை பற்றிய நிறைய கனவு காணுங்கள். 15. அடுத்தவரை பார்த்து பொறாமை கொள்வது நேர விரயம். உங்களுக்கு தேவையானது உங்களிடம் உள்ளது. 16வது, கடந்த காலத்தை மறக்க முயற்சி செய்யுங்கள். கடந்த காலம் உங்கள் நிகழ்காலத்தை சிதைத்துவிடும். 17வது, வாழும் இந்த குறுகிய காலத்தில் யாரையும் வெறுக்காதீர்கள். 18வது, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். 19வது, வாழ்க்கை ஒரு பள்ளிக்கூடம். நீங்கள் கற்றுக்கொள்ள வந்திருக்கின்றீர்கள். சிக்கல்களும் பிரச்சனைகளும் இங்கு பாடங்கள் என்பதை மனதில் கொள்ளுங்கள். 20வது, முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் தயவு செய்து முடியாது என்று சொல்லுங்கள். அது பல பிரச்சனைகள் ஆரம்பத்திலேயே தீர்ந்துவிடும். 21. வெளிநாட்டிலோ அல்லது வெளியூரிலோ இருந்தால், குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, வேண்டியவர்களிடம் அடிக்கடி தொலைபேசியிலோ அல்லது கடிதம் மூலமோ தொடர்பு கொள்ளுங்கள்.
22வது, மன்னிக்க பழகுங்கள். 23வது, 70 வயதிற்கு மேலிருப்பவர்களையும் 6 வயதிற்கு கீழிருப்பவர்களையும் கவனிக்க நேரம் ஒதுக்குங்கள். 24வது, அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதை பற்றி ஒருபோதும் கவலை கொள்ளாதீர்கள். 25, உங்கள் நண்பர்களை மதிக்க பழகுங்கள். 26வது, உங்கள் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை உடனே செய்யுங்கள். 27வது, ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். 28, உங்கள் ஆழ்மனதில் இருப்பது சந்தோஷம்தான், அதை தேடி அனுபவித்துக் கொண்டே இருங்கள். 29வது, உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கிறதோ, எது அழகை கொடுக்கிறதோ, எது நிம்மதியை கொடுக்கிறதோ அதை தொடருங்கள். 30வது, எந்த சூழ்நிலையிலும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் நோயற்ற வாழ்விற்கு 30 குறிப்புகள். நாளை மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.